அதாவது மனிதர்களுக்கு இறைவன் மனதை கொடுத்தான், அந்த மனதிலே கவலைகளையும் கொடுத்தான். இந்த கவலை என்பது வந்து நம்முடைய மனதையும் உடலையும் பலகீனப்படுத்துவது பலகீனப்படுத்துவது. கண்ணதாசன் வந்து கவலை இல்லாத ஒரு மனிதன் அப்படின்னுட்டு ஒரு படத்தை எடுத்தார். ஆனால் அவருக்கு வந்து நிறைய சொத்து சுகங்களை எல்லாம் இழந்து அவர் கடைசியில் எழுதுறாரு, கவலை இல்லாத மனிதன் அப்படின்னுட்டு படத்தை எடுத்து எனக்கு நீங்காத கவலை வந்துருச்சு அப்படிங்கிறார். அப்போ அவர் கீழே ஒன்று எழுதுறார், அதுதான் ரொம்ப முக்கியம். கவலை இல்லாமல் மனுஷன் இருக்கிறது சாத்தியமா? அது இருக்கதானே செய்யும். மனுஷ உடம்பு இருக்கிற வரைக்கும், இந்த வாழ்க்கை இருக்கிற வரைக்கும், சொந்தக்காரங்க இருக்கிற வரைக்கும், குழந்தை குட்டிங்க இருக்கிற வரைக்கும், இல்லையா? அல்லது நம்முடைய உடம்புக்கு நோய் என்ன, அதனால தான் பிணின்னு சொன்னார். பிணி என்ன, பிணித்தலன்னுட்டு அர்த்தம். ஆழ்வார் கூட ஒரு பாசுரத்துல தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டு விழுந்தேன். கவலை சில பேருக்கு வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் வரலாம். தனக்கு உடம்பு சரியில்லாமல் வரலாம், உத்தியோகம் இல்லாமல் வரலாம், மகனுக்கு வேலை கிடைக்கலன்னு வரலாம், கல்யாணம் ஆகலைன்னுட்டு வரலாம், குழந்தை பிறக்கலன்னுட்டு வரலாம், வீடு இல்லையேன்னுட்டு வரலாம், இல்லை பகை இருக்கேன்னுட்டு வரலாம். அது காரணமாக வேணும் கவலைக்கு. நீங்கள் ஒரு நூறு பேரை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கவலை இருக்கும், ஒரே விதமான கவலை இருக்காது. பணம் காசு உள்ளவனுக்கு வேற ஒரு கவலை இருக்கும் இல்லையா? சில பேருக்கு பணம் காசு இல்லாததே கவலையாக இருக்கும். சில பேருக்கு நடக்க முடியாதது கவலையாக இருக்கும். எவ்வளோ பேருக்கு ஒரு அடி எடுத்து வைக்க முடியலங்கிறது கவலையாக இருக்குது. இப்படி கவலைகள் பல விதப்படும். ஆனால் இந்த கவலைகளிலிருந்து மீண்டு வருவது தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து திருச்சியில் படிக்கும் பொழுது ஒரு சகமானவர், அவர் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா எப் எப்பயுமே மகிழ்ச்சியாகவே இருப்பார். அவர் எப்பயும் மகிழ்ச்சியாக இருப்பார். அவர் பேர் கூட பீஸ் சந்திரனோ ஏதோன்னுட்டு நினைக்கிறேன். அவங்க வந்து அப்பா இல்லைன்னுட்டு நினைக்கிறேன். அவங்க அம்மா ஏதோ ஒரு டீச்சர். அவங்க அவர் சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை செய்வார். எப்போ பார்த்தாலும் அவர் சிரிச்சுக்கிட்டே பேசுவார். பல நேரங்களில் அவர் அந்த சிரிப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு துக்கம் இருக்கும், ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும். அதை வேறு மாணவன் சொல்லும்போது தெரியும் அவங்க வீட்டில் இப்படி ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அதை வெளியே காமிக்காமல் சிரிப்பார். அந்த மாதிரி அலுவலகத்திலேயும் சில பேரை நான் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பெண் கலகலப்பாக இருந்தாளாம். நிறைய கவலைகள் வீட்டில், கவலைகள், கவலைன்னா கவலைகள் மூட்டை கட்டி வச்ச மாதிரி கவலைகள்.
இருந்தாலும் அப்போ எல்லாரும் சொன்னாங்க, ஏன்னா கவலைப்படாம இருக்கிற ஒருவனை பார்த்தீங்கன்னா இவன் ஏன் கவலைப்படாம இருக்கிறான்னுட்டு நமக்கு பிரச்சனை வந்துடும். ஏன்னா இவன் மட்டும் கவலைப்படாம எப்ப மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான்னுட்டு அவன் பிரச்சனை அவனுக்கு தான் தெரியும். ஆனா நம்ம என்ன நினைப்போம், ஏன் இவன் கவலைப்படாம இருக்கிறானே அப்படின்னுட்டு நினைப்போம். அதனாலேயே சில பேர் என்ன பண்ணுவான்னா, இவன் கவலைப்படாம இருந்தா அவன் சௌக்கியமா இருக்கிறான்னு நினைச்சுப்பான்னுட்டு இல்லாத கவலையை இருக்கிற மாதிரி சொல்றவன்லாம் இருக்கிறான், மலமலையா சொல்றவன்லாம் இருக்கிறான். உண்மையிலே எல்லாம் கற்பனையாவே இருக்கும். ஆனா இந்த பெண் வந்து நெ அவங்க சூழ்நிலைகள் நல்லா தெரியும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா சீக்காளி, ஏன் கல்யாணம் ஆகலை, ஒரு தம்பியை படிக்க வைக்கணும், இன்னொரு தம்பிக்கு கால் ஊனம், இவ்வளவையும் சமாளிக்கக்கூடிய வேலை பார்க்குற இடத்துல கஷ்டம், சம்பளம் பத்த பத்த மாட்டேங்குது, இப்படி ஏதோ எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. இத்தனை பிரச்சனைகள் நடுவில் அலுவலகத்தில் வந்தால் சிரித்து கொண்டே இருப்பாளாம், சிரித்து கொண்டே இருப்பாளாம். அப்போ ஒருத்தவர் கேட்டாராம், என்னம்மா இவ்வளவு கவலை மலை மாதிரி வச்சுக்கிட்டு சிரிக்கிறியேன்னு சொல்லும்பொழுது சொன்னாலாம், நீங்க கடல் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கிறேன். அதில் கப்பல் போகிறத பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கிறேன். கடல்ல வந்து எவ்வளவு தண்ணி இருந்தால் கூட அது இவ்வளவு தண்ணின்னுட்டு கிடையாது. பசிபிக் ஓஷனுங்கிறோம், அட்லாண்டிக் ஓஷனுங்கிறோம். ஆனால் எந்த ஓஷனாக இருந்தாலும் இந்த சின்ன படகுல இருந்து பெரிய கப்பல் வரை அதில் மிதக்குது. தண்ணியை பற்றி அதை கவலைப்படுறது கிடையாது. ப்ரொவைடட் எது வரைக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த வெளியில இருக்கிற தண்ணி இந்த படகுக்குள்ள வராத வரைக்கும் அந்த படகு மிதந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏராளமான கவலைகள் என்கிற கடலில நம்ம இருந்தாலும் கூட நம்ம மனசு என்கிற கப்பலுக்குள்ள, அதாவது மனசுக்குள்ள இந்த வெளியில இருக்கிற கவலைகளாகிய இந்த தண்ணீர் வராமல் இருக்கிற வரைக்கும் நம்ம கப்பல் பாட்டுக்கும் போயிட்டே இருக்கும். அந்த கப்பல்ல எப்படி மேனேஜ் பண்றவங்களோ, அந்த கப்பல்ல இன்னொரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியை எடுத்து உடனுக்குடன் வெளியேற்றுவதற்கு ஒரு பைப் வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி கவலை உள்ளுக்கு வரும், தள்ளிட்டு தள்ளிட்டு அடுத்த விஷயத்தை பார்க்கணும் என்பதை அந்த பெண் அந்த கப்பல் அந்த கடலில் பயணிப்பதை வைத்துக்கொண்டு என்னுடைய கவலைகளை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி நீக்கிக் கொள்வது என்கிற கலையை நான் கற்றுக்கொண்டேன். அந்த அந்த தண்ணீரை உள்ளே விட்டால் கடலில் கப்பல் மூழ்கிவிடும். என்னிடத்திலே இருக்கிற கவலைகளை எல்லாம் நான் என் மனதுக்குள்ளே செலுத்தி விட்டால் என்னால் நடமாட முடியாது. ஏற்கனவே பல கஷ்டங்களோடு இருக்கக்கூடிய நான் என்னையும் இழந்து விட்டேன் என்று சொன்னால் மற்றவர்களை காப்பாற்றுகின்ற அந்த வாய்ப்பினையும் நான் இழந்து விடுவேன் அப்படின்னுட்டு சொன்னாலாம். இதுதான் கவலையை வெல்லுகின்ற ஒரு வழி என்பது இந்த சாதாரண பெண்ணின் அந்த செய்கையிலிருந்து நமக்கு தெரிகிறது.